ஐயோ அப்பா, இவன் கூட வண்டியில பின்னாடி உட்காந்து போனது ஒரு குத்தமா, இந்த அடி வாங்க வச்சிட்டானே. நான் என்ன செய்வேன்? ஏய் என்னப்பா இவ்வளவு அடி வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்க? பாப்பா மனசாட்சி வந்துட்டியா? இன்னைக்கு என்ன சொல்ல போற? வண்டி நீ ஓட்டுனியா இல்ல பின்னாடி உட்காந்து போனியா? அவன் கூட பின்னாடி வண்டியில உட்காந்தான்ப்பா போனேன். அவன் வண்டி போறது பின்னாடி நிறைய வண்டி வர்றதை பார்த்தா நமக்கு நடுக்கமா இருக்கு. அப்பப்போ கையை இங்கிட்டு காட்டுவேன் இங்கிட்டு காட்டுவேன். எந்த வண்டி நம்மளை நெருங்கி வருதோ அதுக்கேற்ற மாதிரி கையை கையை காட்டிக்குவேன். இன்னைக்கு அவன் லெஃப்ட் சைடு திரும்ப போறேன்னு நினைச்சு நான் இடது கை பக்கம் கையை நீட்ட, அவன் ரைட் சைடு வலது கை பக்கம் இண்டிகேட்டரை போட்டு அவன் திரும்ப பின்னாடி வந்தவன் நேரா என்னைய சேர்த்து கொடுக்க, அதுல ஏற்பட்டதுதான்ப்பா இதெல்லாம். வண்டியில பின்னாடி உட்காந்து போறவங்க சத்தம் இல்லாம அவங்க பாட்டுக்குள்ள உட்காந்து வரணும். அதை விட்டுவிட்டு வண்டி ஓட்டுறவங்களுக்கு நம்ம சஜஷன் சொல்லக்கூடாது. அவங்க அவங்க போக்கு வண்டி ஓட்டுவாங்க. நீ எதுக்கு பின்னாடி வர்ற வண்டிக்கு அவர் லெஃப்ட் சைடு போவாரா ரைட் சைடு போவாரான்னு தெரியாம நீ வாட்டுக்குள்ள ரைட்டு லெஃப்ட்னு கையாட்டிக்கிட்டே வந்திருக்க. உன்னால ஒழுங்கா வண்டி ஓட்டிட்டு போறவங்களுக்கும் பிரச்சனை, பாவம் பின்னாடி வண்டி ஓட்டிட்டு வந்தவங்களுக்கும் பிரச்சனை. இனிமே பின்னாடி வண்டியில உட்காந்து போனா உட்காந்து மட்டும்தான் போவேன், கையை காலை ஆட்டவே மாட்டேனே. வண்டி ஓட்டுறவங்க போக்குல ஓட்டட்டும்னு விட்டுருவேன். மனசாட்சியோட நடந்துக்கோங்கப்பா.